பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான உதவி ஆசிரியர் நியமன விவகாரம் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதால் அந்த விடயத்தில் அமைச்சரவைக்கு தலையிட முடியாது. எனவே நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடையும் வரை காத்திருக்க வேண்டுமென அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்தன தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
உதவி ஆசிரியர் நியமனத்துக்கான போட்டி பரீட்சைகளை கடந்த பதினேழாம் திகதி நடத்துவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவு செய்யப்பட்டிருந்த நிலையில் ஃபைசர் முஸ்தபா மனு தாக்கல் செய்தமையால் அதற்கு நீதிமன்றத்தால் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இவ்விவகாரத்தில் தான் தலையிடுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்ததாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் தெரிவித்திருந்தனர். அது மாத்திரமின்றி இவ்வாறு அமைச்சரவையில் இவ்விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்வதாகவும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையிலேயே இன்று இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் வினவிய போது அதற்கு பதிலளித்த அமைச்சர் பந்துல,
නෑ, ඒ ඒ පිළිබඳ දැන් අධිකරණය විසින් තීන්දුවක් ලබා දී තිබෙන විට අපිට මණ්ඩලයට අධිකරණ තීන්දුවක් පිටින් ගන්න බැහැ.
நீதிமன்றத்தினால் தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள எந்தவொரு விடயம் தொடர்பிலும் அமைச்சரவையால் எவ்வித தீர்மானத்தையும் எடுக்க முடியாது.
ඒ නිසා ඒ අවස්ථාවලදී
எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடையும் வரை காத்திருக்க வேண்டியுள்ளது.
පරීක්ෂණ අවසානයේ තිබෙනවා. මීට කලින් විශේෂ පැමිණිල්ලක් කරන්න
இதற்கு முன்னர் கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த இவ்விடயம் தொடர்பில் பாராளுமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் தெளிவுபடுத்தியிருந்தார்.
ඒ පිළිබඳ පාර්ලිමේන්තුවෙත් අධිකරණයේත් අවධානය යොමු කෙරෙව්වා.
ஒரு சிலரால் தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல்களுக்காக தாக்கல் செய்யப்படும் மனுக்களால் நியமனங்கள் காலதாமதமாகும் போது மாணவர்களே பாதிக்கப்படுகின்றனர்.
සමහර කෙනෙක් විසින් ඒ පෞද්ගලික සංජනාත්මක තත්ත්වයන් බොහෝ කාලයක් දරුවන් බඳවා ගන්න
எவ்வாறாயினும் ஏதேனும் ஒரு நியமனத்தை வழங்குவதற்கு நீதிமன்றத்தால் தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அந்த உத்தரவை மீறி நியமனத்தை வழங்கக்கூடிய அதிகாரம் அமைச்சருக்கோ அமைச்சரவைக்கோ கிடையாது என்றார்.
බලවත් අසාධාරණයක් ශිෂ්‍ය ප්‍රජාවට. ඒ නිසා ඒ නියමයෙන් යම්කිසි පත්වීමක් ලබා දීම අධිකරණය විසින් වැළැක්වුවොත් ඒ වළක්වන නියෝගයෙන් පසු පත්වීමක් ලබා දෙන්න පුළුවන්කමක් ඇමතිවරයාට හෝ කැබිනට් මණ්ඩලයට නැහැ.